காலையிலே கரையான் உற்பத்தி பண்ணணும்னு கிளம்பியாச்சு மக்களே. ரொம்ப நாளைக்கு பிறகு எங்க ஊர்ல அதிசயமா மழை எல்லாம் பெஞ்சு. காலையில நானும் வண்டியை தூக்கிட்டு கிணத்துக்கு போயிட்டேன். ஐயோ, ஒரு ஃப்ளோல கிணறுன்ட்டனோ, தோட்டம். அதாவது எங்க ஊர் சைட்ல எல்லாம் கிணறுன்னு தான் சொல்லுவாங்க, அதனால நான் கிணறுன்னு சொல்லி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மழை வந்துச்சு, அதை நம்பி தான் எல்லாரும் உளுந்து பயிர்னு சொல்லி விதைச்சிட்டாங்க. விதைச்சு முடிக்க ஒரு மழையுமே இல்லை. இன்னைக்கு தான் பேஞ்சிருக்கு. பாத்தீங்களா எப்படி எல்லாம் செடியெல்லாம் மோதி கிடக்கு. ரைட்டு, ஒரு ஃப்ளோல பேசினா பேசிக்கிட்டே போயிருவேன். சரி வாங்க நம்ம கரையான் போய் உற்பத்தி பண்ணுவோம். எங்க தோட்டத்து சைடெல்லாம் நிறைய கரையான் புத்தெல்லாம் இருக்கு. இன்னைக்கு லைட்டா மழை பெஞ்ச மணிக்கு பேழுக வெளியில வந்து எட்டி பார்த்தாங்க. நானும் பாத்துக்கிட்டேன். இந்த சோளக்கட்டு பொம்மை இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்களா, அந்த பானை மட்டும் எங்க கிணத்துல ஒண்ணு கிடந்துக்கிட்டே இருந்துச்சு. பானையும் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுல கொஞ்சம் வேஸ்டான அந்த கார்போர்டு அட்டை அந்த மாதிரி எல்லாம் அங்க இருந்துச்சு, இதையும் எடுத்துக்கிட்டேன். இந்த நூல் சாக்கு இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, அதனால இதை வச்சே பண்ணிடலாம்னு முடிவு. நம்ம வச்சிருந்த அந்த பானையில நம்ம எடுத்த அந்த அந்த பழைய கார்போர்டெல்லாம் போட்டு தண்ணியும் உள்ள ஊத்தியாச்சு. அப்படியே அந்த பானையை ஸ்ட்ரைட்டா எடுத்துட்டு போய் அந்த கரையாம்புத்து மேலே கவுத்தியாச்சு. இதுல மெயின் ப்ராசஸ் என்னன்னா அந்த சைட்ல இருக்க அந்த கேப் எல்லாமே அடைச்சிடணும், இல்லைன்னா அந்த கரையாமெல்லாம் எறும்புக்கு இரையாயிருவாங்க. மக்களை எந்த அளவுக்கு கரையான் பிடிக்க போகுதுன்னு தெரியல. நாளைக்கு நான் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் வீடியோலாம் உங்களுக்கு வரும்.